இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிறுபஞ்சமூலம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே செயல்முறையாக எழுதுறது, ரீடிங் அந்த மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி ப்ராஜெக்ட் மெத்தடில் சொல்லும்போது ஈஸியாக அப்சர்வ் ஆகும். இது கேமிங் மெத்தட்னு சொல்லலாம். சிறுபஞ்சமூலம் வந்து அஞ்சுல வருது இல்லையா? ஒன்று வந்து கண் அழகு, இன்னொன்று அரசனுக்கு அழகு, இசைக்கு அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு, காலழகு. இந்த மாதிரி ஐந்து அழகுகள் இருக்குது. இது எது எதுக்கு என்னென்ன பண்ண அழகு அப்படிங்கிறது தான் சிறுபஞ்சமூலம் நமக்கு சொல்கிறது. கண் அழகுனா கண்ணால் என்ன நம்ம யூஸ் பண்ணால் அழகு அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நம்ம கண் அழகுங்கும்போது இரக்கம் காட்டுதல். நம்ம கண்ணால் பிறருக்கு நம்ம இரக்கம் காட்டணும் அப்படின்னா அதுதான் the best கண் இருக்கிறதுல. அதே மாதிரி அரசனுக்கு அதே மாதிரி அரசனுக்கு அழகு என்ன அப்படின்னா நாட்டு மக்கள் வந்து கவலைப்படாமல் இருக்கிறது. இசைக்கு அழகு என்னன்னா கேட்பவர்கள் வந்து அந்த இசை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து இசைக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு, நம்ம ரிசர்ச் அந்த ஆராய்ச்சி இருக்குல்லையா, நம்ம அதுக்கு என்ன அழகு அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த ஆராய்ந்து உறுதியாக கன்ஃபர்மேஷனாக இதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றது அது நல்லது. காலுக்கு அழகு என்னன்னா பிறரிடம் போய் கேட்காமை, எனக்கு கடன் கொடுங்க, இது செய்யுங்க, அதை செய்யுங்கன்னு கேட்காம இருக்கிறது தான். இவ்வளோ அழகான விஷயத்த எவ்வளோ சிம்பிளாக சிறுபஞ்சமூலத்தில் சொல்லியிருக்காங்க பாருங்க.